வீரவாகு வாகை மாலை சூடிய வீரவாகு என்று பாராட்டுகிறார். வலிமையான கால்கள் செருக்கினையுடைய கயமுகாசூரன் சொற்களை கேட்ட வெற்றிக்குரிய வந்துடைய வீரவாகு அதக்க கயாசுரன் சென்றான். என்னை செப்பி இம்மொழி நன்றால் என்று நகைத்து நோக்கியே நின்றான். வாகை நெடும்பு எத்தினான் என்று சொல்கிறார். இறக்கவே நீ வந்தாய் என்று சொல்லுகிறார் வீரவாகு. கொடிய சொற்களை இடைவிடாது இவ்வாறு சொல்லிக் கண்டு வரும் கயமுகாசுரனின் எதிரில் நிற்கும் வெற்றிமாலை சூடிய வீரவாகிய வீரனாகிய வீரவாகு, நீ விரைவிலே இறப்பதற்காகத்தான் என்னை நோக்கி வந்திருக்கிறாய் போலும் என்று சொன்னார். ஓவாது இவ்வகை ஓதி முன்வரும் தீவாயோன் எதிர் சென்று வல்லையில் சாவாய் என்னிடை சாந்துலாய் கலாம் வாவா என்றனன் வாகை மொயம்பினான். வாவா என்று சொன்னான். இப்படி சொன்ன உடனே அடுத்து ஒரு மலையை எடுத்து வீசினா கயமுகாசுரன் நம்முடைய வீரவாகுவின் மீது. தேவர்கள் அனைவரும் அஞ்சுமாறு கயமுகாசுரன் ஒரு மலையினை பெயர்த்து இது உடலுடன் கூடிய உன் உயிரை உண்ணுவிடும் என்று சொல்லி ஆரவாரம் செய்து சிவபெருமானின் மைந்தனாகிய வீரவாகுவின் மீது வீசி எறிந்தான். வானோரஞ்ச வரும் கயாசுரன் தானோர் கொன்று தனைப்பதரித்திடா குன்றுதனை பறித்திடா ஊடோடு உன்னுயிர் உண்ணும் ஈதெனா வானோன் மைந்தன் முன் ஆத்து வீசினார். ஆகாயத்தை அளாவுமாறு பேருடலுடைய கயமுகாசுரன் தான் ஒரு கையால் வீசி எறிந்த மலை வண்டுகள் ஒலிக்கும்படியான மலர் மாலை அணிந்த வீரனாகிய வீரவாகின் வலிமையான தோள்களின் மேல் நேரே சென்று விழுந்தது. விந்தோய் மேனி வியன் கயாசுரன் கொண்டோர் கையில் விடுத்த குன்றது வண்டு ஓலம் புரி மாலை மொயம்பினான் தோல் மீமிசை செவ்வன் உற்றதே என்று சொன்னார். திருநீர் எப்படி பிளந்து விழுமோ அது போல அந்த மலையெல்லாம் பிளந்து போச்சான். யார் மேல? வீரவாகு மேல்பட்ட அந்த மலையெல்லாம். யானையின் முகமுடைய கயமுகாசுரன் வீசி எறிந்த மலை பெருமைக்குரிய வீரவாகுவின் தோள்கள் மேல் விழுந்த பொழுது வலிமையான திருநீற்று கட்டி பிளந்து புழுதியா எப்படி உடையுமோ அந்த மாதிரி உடைந்தது என்று நம்முடைய சிவாச்சாரியார் சொல்கிறார். வேழத்தோன் முகன் விட்ட பூதரம் பாழித்தோல் மிசைப்பட்ட காலையில் வாழிப்பூதியின் வட்டு விண்டென பூழித்தாகி உடைந்து போனதே போயதே என்று சொன்னார். மலையானது துகளான பொழுது இப்படி ஆயிரம் மலைகளை மறுபடியும் வீசுறான். ஒரு மலை வீசினா இப்ப ஆயிரம் மலை வீசுறான். மலையானது துகளான பொழுது எதிரிலே வந்த கொடியனாகிய கயமுகாசுரன் வலிமை மிக்க வீரவாகுவினுடைய பெருமையை கண்டான். உடலாலும் மிகுந்த சினம் கொண்டான். பெரிய ஓர் ஆயிரம் மலைகளை பெயர்த்தெடுத்தான். பொடியும் கால் எதிர் ஒக்க தீயவன் மிடல் கொண்டு உற்றிடு வீரன் ஆற்றல் கண்டு உடலும் தின்சினம் உற்று ஓர் ஆயிரம் படரும் கொன்று பறித்தல் மேயினான் என்று சொன்னார். பெருமை பொருந்திய மேருமலையில் உள்ள சிகரங்களையெல்லாம் மாசுடைய காற்றுகள் வளைந்து பிடுங்கிய அந்த தன்மை போல, அதாவது மேருவின் சிகரம் அந்த பிடுங்கி எப்படி இருக்குமோ அது போல இந்த மேருமலையில் உள்ள சிகரங்களை எல்லாம் மாசுடைய காற்றுகள் வளைத்து பிடுங்கி வந்து எப்படி இருக்குமோ அதுபோல மலைகளை பெயர்த்தெடுத்த யானை முகாசுரன் தாழ்ந்து தொங்குகின்ற துதிக்கையினால் சுற்றி பிடித்து கொண்டான் என்று சொல்கிறார். பரியான் என்ற பகட்டு மாமுகன் நெறி வீழ்கின்ற நெடுங்கை சுற்றினான் இறை சேர் மேறு இருந்த கோடெல்லாம் கரை சேர் காலவர் கட்டி எழுந்தார் போல் என்று அந்த மலைகளை எல்லாம் காற்றிலே பிடித்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குதுன்னு சொன்னார், கற்பனை சொன்னார். அடுத்து ஆயிரம் மந்திர மலைகளை சுற்றி வாசுகி பாம்பு தலை எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருந்துதான் அவங்க அந்த மலைகளை கையில பிடிச்சி சுற்றி வைத்தது. கயமுகாசுரன் தன் துதிக்கைகளால் பெரிய மலைகளை சுற்றி வளைத்து பிடித்து கொண்டிருந்த காட்சி பாற்கடலிலே மத்தாக பயன்படுத்தப்பட்ட ஆயிரம் மந்திர மலைகளை சுற்றி வாசுகி என்னும் பாம்பின் கூட்டங்கள் வளைத்து பிடிக்க அவற்றினுடைய வலிய தலைகளெல்லாம் சூழ்ந்து முன்னே நீண்டிருந்தது போல் இருந்தது என்று சொல்கிறார். பத்தாம் நூறு படுத்த மேலையுள் மத்தா குற்றன வாசுகி தொகை மொய்த்தார் வந்தலை முன்பு சூழ்ந்தன கைத்தாமால் வலை காட்சி மிக்கவே என்று அழகாக சொல்லுகிறார். அடுத்து வந்து சொல்றாரு, ஆகாயத்தில் உள்ள நீர் உமிழ்வது போல அவனுடைய கோபமானது வந்தது என்று சொல்லுகிறார். கயமுகாசுரன் ஆயிரம் எண்ணிக்கையில் பெயர்த்து தள்ள பழமையான மலைகள் அனைத்தும் சிவபெருமானின் கண்ணின்று தோன்றிய முருகப்பெருமானால் அனுப்பப்பட்ட தூதுவன் அல்லவா வீரவாகு. அவனுடைய வீரவாகுவின் மேல் நீரினை உடைய ஆகாயம் உமிழ்வது போல தண்ணி விழுந்தா மாதிரி குளிச்சா மாதிரி இருக்குதான் இந்த மலைகள் விழுந்ததெல்லாம். துண்ணன துண்ணென்று ஏகா ஏ துண்ணென்றே கயாசூரன் நூறு பத்து என்னும் தொல்கிரியாவும் எம்பிரான் கண்ணின்றோன் விடு காமர் காலைமேல் விண்ணம் கான்று என ஆர்த்து வீசினான் என்று சொன்னார். மலையிலுள்ள புலி யாளி சிங்கம் எல்லாம் ஆரவாரம் போல அந்த விழுந்துதான் இந்த மலையை தூக்கி மேல அடித்த போது. கயமுகாசுரன் பெருமைக்குரிய பல மலைகளை பெயர்த்து எறிந்த பொழுது அவற்றிடையே பொறிந்திருந்த கொடிய புலி யாளி சிங்கம் தந்தங்களுடைய யானைகள் இப்படி பல கோடிக்கணக்கான விலங்குகள் இடைவிடாது ஆரவாரம் செய்து துன்புற்றன என்று சொல்லுவார். பாடார் பல்கிரி பற்றி வீசலும் ஈடார் வெம்புலி யாளி கேசரி கோடார் தந்திகள் கோடி கோடிகள் வீடா ஆர்ப்பொடு விம்மி வீபவே என்று சொன்னார். சரி, அடுத்து சொல்றார், தேனடையை போல ஒரு அரசன் பெற்ற செல்வம் அவன் சோர்ந்திருக்கிற போது அவன் சுற்றத்தெல்லாம் எடுத்து சாப்பிடுறது போல தான் இருந்துதான் இந்த சூழலை சொல்கிறார். அரசன் தன்னிலை இழந்து இருக்கும் காலத்தில் அவனது அழிவில்லாத செல்வத்தை அவனை சார்ந்தவர்கள் எல்லாம் அனுபவிப்பார்கள். அதுபோல கயமுகாசுரனால் வீசி எறியப்பட்ட அந்த பெரிய மலைகளின் ஊடே இருந்த தேனடைகள்லாம் தேனினை சிந்துதான் அதை ஒலிக்கின அந்த வண்டினங்கள் உண்டுதான். தேனை வண்டினங்கள் உண்ணுகிறது. அதை மலையில இருந்த தேன் வண்டினை உண்டது எப்படி இருக்குன்னு சொன்னா, இவன் மலையை போட்டு வீசிய போது அது பயனில்லாம் போது அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து அழகா சொல்றார். கேடாய் மன்னர் கிடப்ப ஆங்கவர் வீடா ஆக்கம் இசைந்துள்ளார் என பாடா வண்டு பராரை மால்வரை ஊடா தேன்கள் உகுப்ப உண்டவே. பல இப்போ மழை நீர் ஆறு போல போதான்.
பல இடங்களிலும் இருந்தும் பெயர்த்தெடுக்கப்பட்ட மலைகள் தோறும் ஊறி வருகின்ற ஊற்று நீர் அனைத்தும் பெருகியது. நீ பெருகிய நீராகி ஓரிடத்திலே குவிந்து விரைந்து பெரிய ஆறாகி கடல் போல ஆரவாரித்து சென்றது. ஆக அவன் வீசிய மலையில் இந்த நீர்லாம் ஆறு மாதிரி போகுது என்று சிறப்பா சொல்றார் நம்முடைய சிவாச்சாரியார். வேறாகும் பல்வெற்பு இடந்தோறும் ஊரா நின்று உளவுற்ற வான்புணல் மாறாமல் கவிழ் உற்று வல்லை பேர் ஆறாகி கடல் என்ன ஆர்த்ததே என்று அற்புதமாக சொல்லுவார் நம்முடைய சிவாச்சாரியார். அடுத்து சொல்றார், அந்த மலைகளில் இருந்து வரும் அழகிய நீரை பற்றி சொல்கிற போது இந்த நீரிலே இருக்கக்கூடிய விலங்குகள் சவுண்டு கொடுக்குது, ஒலி எழுப்புது. இந்த ஒலி எழுப்புகிற போது சூரியன் ஒளிபட்டு அந்த வெப்பத்தை தவிர்த்தது என்று சொல்லுகிறார். அந்த மலைகளில் இருந்து வரும் அழகிய நீர் பெரிய ஆறாகி செல்ல அந்த நீர்ல பெரிய விலங்குகள் எல்லாம் தாம் ஒலி எழுப்பிக் கொண்டே விழுந்ததாம். அலைகளை உடைய அந்த வெள்ளை நீர் வானத்தில் எழும்பி விரைவாக சூரியனின் வெப்பத்தையும் தவிர்த்தது என்று அந்த வெப்பத்தை ஆஹ் வரம் போடி பேசாத
ஏய், என்ன வேலை பாக்குற? என்ன? ஏய், நல்லா கத்துச்சுது.
பம்பரம் போல் மலைகள் எல்லாம் விழுந்துதான். இந்த மலைகள் விழுந்தது பம்பரம் மாதிரி விழுந்தது என்று அழகாக சொல்கிறார். இந்த மலைகளெல்லாம் கயிறு சுற்றப்பட்ட பம்பரங்களின் கூட்டமெல்லாம் நிலத்தில் வீசி எறிய அது சோழரா மாறி கடவுளின் தூதனாக வந்த வீரவாகுவின் முன்பு இந்த மலைகள் எல்லாம் பம்பரம் வந்து விழுந்தா மாதிரி விழுந்ததாம். பேசும் சீரிவை பெற்ற வெப்பலாம் ஈசன் தூதுவன் முன்னர் எய்தின பாசம் சுற்றிய பம்பரத்தொகை வீசுங்காலை சுழன்று வீழ்வது போல் என்று அழகாக சொல்லுவார் நம்முடைய சிவாச்சாரியார். மனதில் முருகரை நினைக்கிறார் இப்பொழுது வீரவாகு. ஒளி மிகுந்த கதிர்களை உடைய கதிரவன் விரைந்து மறைய ஆயிரம் மலைகள் இப்படி ஒன்றாக சேர்ந்து கடலில் நீர் முகக்க மேகக்கூட்டங்கள் எல்லாம் வருதல் போல பார்த்தார் தனித்துவமுடைய வீரவாகு. நீண்ட வேலாயுதத்தை கையிலேந்திய முருகப்பெருமானின் திருவடிகளை மனதில் நினைத்தார். இப்படி இவன் அடிச்ச உடனே முருகப்பெருமான மனதில் நினைக்கிறார். ஏன்னா அப்பதான் துன்பம் போகும். சுடற்பெருங்கதிராதவன் துண்ணென கரப்ப அடுக்கலாயிரம் இன்னவாறு ஒரு தலையாக கடல் புகும் கனமுகில் என வருதலும் கண்டான். தடக்கை வேலுடை அண்ணல் தாள் முன்னினன் தமியோன். தனியாக இருந்த வீரவாகு முருகப்பெருமானை நினைத்தார். கதிரவன் மீது விழுந்த மேகங்கள் போல மலைகள் விழுந்தது. அது சூரியன் மேல மேகங்கள் போனா எப்படி இருக்கும், அது போலத்தான் இந்த மலைகள் எல்லாம் வீரவாகு மேல விழுந்தது என்று ஒரு கற்பனையாக சொல்கிறார். வீரவாகு முருகப்பெருமானின் திருவடியை நினைத்தார். கொடிய கொலை தொழில் மிகுதியாக செய்பவனாகிய இந்த கயமுகாசுரன் வீசிய ஆயிரம் மலைகளும் சிவபெருமான் எழுந்தருளும் கைலை மலையை காவல் புரியும் நந்திகணத்தை சார்ந்தவனாகிய வீரன் வீரவாகன் மீது விழுந்தபோது கதிரவனை சூழும் மேகங்கள் போல் வந்து விழுந்தன என்று சொல்லுவார் சிவாச்சாரியார். நிற்கும் எல்லையின் வெங்கொலை தொழில்முறை நிரம்ப கிற்கும் வெய்யவன் விடுத்திடும் ஆயிரம் கிரியும் பற்கண் மால்வரை காப்பவன் தன்மிசை பழுதீர் அர்க்கன் மேல் வரும் ஏழிகள் என அடைந்தனவே என்று சொன்னார். சரி, ஆயிரம் மலைகளும் சிறிய மலை மீது விழுந்து சிதறியது போல இருக்கிறது. எப்படின்னா கலங்கமில்லாத பிறைச்சந்திரனை நீண்ட சடைமுடியில் அணிந்த சிவபெருமான் அளிக்க கார்த்திகை பெண்டிர் ஆறு பேரும் தன் வளர்ப்பு தாயாக பெற்ற முருகப்பெருமானின் திருவருளால் இப்போ வீரவாகுக்கு எப்படி இருந்தா தனியாக இருந்தாலும் கூட இந்த முருகனருளாலே கயமுகாசுரன் வீசி எறிந்த பெரிய ஆயிரம் மலைகள் ஒன்று சேர்ந்து சிறிய மலை மேல விழுந்து உடைந்து போவதைப் போல எல்லாம் சிதறி போச்சு என்று சொல்லுகிறார். மறுவரையாத திங்கள் வார்சடை கடவுள் நல்க அறுவரை அணையா பெற்றோன் அருளினால் ஐயன் நிற்ப ஒருவரை பத்து நூறும் ஒருங்குமாய் உற்றுமற்றோர் சிறுவரை தன்னில் யாவும் சிதறியே உடைந்த அன்றே என்று சொன்னார். சரி, அது மட்டும்தானா? வறண்ட பூமியில மேகங்கள் எல்லாம் வந்து போனா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இந்த மலையை வீசினான் பாருங்க, அதெல்லாம் வந்து வச்சான். உலகில் வளப்பம் மிகவும் குறையுமாறு வானம் மழை பொழியாமல் வறண்டிருக்கும் காலத்தில் வெண்மையான மேகங்கள் எல்லாம் மிகுதியாக எழுந்து பயனின்றி கெட்டு சிது சிதறலடையும். அதுபோலத்தான் வீரவாகு மேல் விழுந்த நிறைந்த மலைகள் அனைத்தும் ஒன்றோடு ஒன்று மோதி ஓசை எழுப்பி அழிந்ததே தவிர வீரவாகுவிற்கு எந்த விதமான ஊரும் செய்யவில்லை. தெளிதரு வீரன் தன்மேல் செறிந்திடும் அடுக்கல் யாவும் விழிவொடுமாய்ந்த அன்றி விளைத்தில வேறு அங்கு ஒன்றும் வலனணி சுருங்கி வானம் வறந்த நாள் வெளிற்று கொன் மூக்கில்வன பயன்றாகி கேடுபட்டு உடையுமா போல் என்று சொன்னார். மண்பாண்ட தொழில்கள், அதாவது மண்பாண்டங்கள் எல்லாம் எப்படி ஒரு கல் தூண் மேலே விழுந்தா தூள் தூளாக போகுமோ அதுபோல வீரவாகு மேல் விழுந்த மலைகள் எல்லாம் தூள் தூளாக போய்விட்டது. இங்கே வீரவாகு கல் தூண் மாதிரி அவன் தூக்கி வீசிய மலைகள் எல்லாம் மண்பாண்டங்கள் போல அற்புதமான ஒரு ஓமையை சொல்கிறார் சிவாச்சாரியார். மண்பாண்ட தொழிலாளர்களாகிய குயவர்களால் உருவாக்கப்பட்ட மண்பாண்டங்கள் அனைத்தும் வலிமையுடன் நிற்கும் கல் தூண்களின் மேல் விழுந்தால் சிதறுண்டு விழுந்தது போல. சுழற்றும் துதிக்கை உடைய கயமுகாசுரன் மேன்மையுடைய வீரவாகுவின் மேல் வீசி எறிந்த மலைகள் யாவும் அவன் மேனியில் பட்டவுடனே உடைந்து போயின. மட்பகை வினைஞரானோர் வனைதிரு கலங்கள் முற்றும் திட்பமோடு அமர்ந்த கற்றூன் சேர்ந்துழி சிதறுமா போல் கொற்பொரு புழைக்கை வெய்யோன் குறித்து எரி பரங்கள் யாவும் பொற்பமது அடைந்த வீரன் மிசைபட உடைந்தான்றேர். அவர் சொல்றாரு, அறமற்ற வழியிலே வந்த எந்த செல்வமும் பிறரால் கைப்பற்றப்படுவது போலத்தான் வீரவாகுவின் மேல் வந்த அந்த மலைகளெல்லாம் அழிந்து போனது. பெரிய யானை முகத்தை உடையவனாகிய கயமுகாசுரன் ஆனந்த முருகா சிவசக்தி பாலகணே சண்முகனே சடாசனே காக்க ஓம் ஐங்கிரீம் வேல் காக்க சுவாகா வெற்றிவே அரோகரா என்று சொல்லி இப்போது நாம் தொடர்ந்து பேசிக்கொண்டு இருக்க விரும்புகிறோம். ஓம் முருகா குருமுருகா முருகா. இந்த வீரவாகுவினது செயல்களை எல்லாம் கண்டு நாம் ஆச்சரியப்படுகிற நிலையிலே கயமுகாசூரனை எதிர்த்து பேசுகிறார். மலையெல்லாம் தூள் தூளான. தொடர்ந்து அந்த கயமுகாசுரன் அவன் சொல்லுகிறான், பெரிய யானை முகத்தை உடைய அவன் அறவற்ற வழியிலே செல்வம் பிறரால் கைப்பற்றது போல வீரவாகுவனது மீது விழுந்த அந்த மலைகள் எல்லாம் போனது என்று நாம் பார்த்தோம். அடுத்து தண்டாயுதத்தை துண்டாக்குகிறான். இப்போது அவனுக்கு கோபம் வருகிறது கயமுகாசுரனுக்கு. என்ன செய்தான்? தண்டாயுதத்தை வீசுகிறான். கயமுகாசுரன் சினந்து ஒரு தண்டாயுதத்தை வலிமை மிகுந்த வீரவாகுவின் மேல் வீசினான். அதனை கண்ட வீரவாகு ஒளி பொருந்திய நெருப்பினை போன்று ஒரு வாளை எடுத்தான். உரையிலிருந்து எடுத்து தண்டாயுதத்தை துண்டுகளாக்கி கயாசுரனின் எதிரிலே நெருங்கி நின்றான். கண்டு விம்மி விம்மி தத்தனாகி கயாசுரன் முனிந்தோர் தண்டம் தின்திரள் மொயம்பன் தன்மேல் செலுத்த தானா ஒந்தழல் புரையும் ஒல்வால் உரைகழித்து ஒல்லை வீழ துண்டமது ஆக்கி அன்னோன் எதிர் உர துண்ணல் உற்றான் என்று சொன்னார். சரி, அதுக்கடுத்த மாதிரி இதோட போச்சான்னு பார்த்தா இல்லை, தொடர்ந்து வருது. தொடர்ந்து என்ன பண்றான், ஆயிரம் ஆலமரத்தை வீசுகிறான் கயமுகாசுரன் நம்முடைய வீரவாகுவின் மீது. அதாவது மதம் பிடித்த கொடிய யானை போன்ற கயமுகாசுரன் வெற்றி புரிந்திய தோள்களையுடைய நம்முடைய வீரவாகுவின் உடல் வலிமையை கண்டு சிறப்புக்குரிய பனைமரம் போன்ற நீண்ட துதிக்கையை நீட்டினான். ஆயிரம் பெரிய ஆலமரங்களை பெயர்த்தெடுத்து வீரவாகுவின் மேல் வீசி தன் வாளினாலே அதை விரந்து அழித்து ஆரவாரம் செய்தான் என்று சொல்கிறார். மத்த வெங்கயமாம் தீயோன் வாகையம் தடந்தோல் அண்ணல் மெய்த்தனி ஆற்றல் காணா விழுத்தகு பனைக்கை ஓச்சி பத்து நூறான சால பழுமரம் பரியாயேந்தி உய்த்திட ஒருதன் வாளால் ஒய்யென சிந்தியார்தான் என்று சொன்னார். ஆயிரம் துதிக்கைகளையும் வெட்டுதல் வீரவாகு. எரியும் நெருப்பினை சிந்தும் கொடிய கண்களுடைய கயமுகாசுரன் பல வகை உயர்ந்த மலைகளை வீசி எறிந்த பொருட்டினாலே முருகப்பெருமானின் தூதனான வீரவாகு வாள் ஒன்றினை கொண்டு அவனது அழகிய இருள் போன் இருள் மரம் போன்ற ஆயிரம் துதிக்கையிலும் துண்டித்தார். இந்த சொல்றாரு, காய் வெங்கன் கயாசுரன் விடுவான் பின்னும் சேயுயர் வரை பல்வேறு தெரிந்தனன் பறிக்கும் எல்லை நாயகன் தூதன் கானா நாந்தகம் கொடுவோய் அண்ணான் ஆயிரமாகி உள்ள புழைக்கையும் அறுத்தான் அன்றே என்று சொன்னார். இப்போ ரெண்டாயிரம் கைகளால் வீரவாகு பிடித்து உண்ண முயற்சி செய்கிறார் முயற்சி செய்கிறான் கயமுகாசுரன். வீரவாகு ஆயிரம் துதிக்கைகளையும் துண்டித்ததனால் கவலை கொண்டான் கயமுகாசுரன். இரண்டாயிரம் என்னும் எண்ணிக்கையில் உள்ள கைகளாலும் சேர்த்து பிடித்தான். பிடித்து தின்ன வேண்டும் என்று நினைத்து கைகளால் வளைத்தான். அப்பொழுது வலிமை மிகுந்த வீரவாகு தன் வாளால் அவனுடைய ஒரு பக்கத்தின் ஆயிரம் கைகளையும் முழுமையாக துண்டித்தார்.
அறுத்தலும் கவன்று தீயோன் ஆயிரத்து இரட்டிகையும் செறி தீவன் தன்னை பற்றி திட்டிய கொள்வன் என்றே குறித்தனன் வளைப்பவாளால் கொம்மென ஆற்றல் வீரன் தரித்தனன் ஒரு சார் வந்த ஆயிரம் தடக்கை முற்றும் என்று சொன்னார். மார்பிலே அடிக்கிறார். இப்போது அடுத்ததாக இப்ப சினமுடைய பெரிய யானையின் பெயரை உடையனாகிய கயமுகாசுரன் முடியல, ஆயிரம் கைகளும் துண்டிக்கப்பட்டது. மற்ற ஆயிரம் கைகளாலும் வெற்றிக்கும் பெருமைக்கும் உரிய மார்பின் மேல் அடித்தான். இப்ப மார்பின் அடித்த முன்னே கயமுகாசுரன் அடிக்கும் போது அளவு கடந்த கோபம் வந்தது வீரவாகு. இப்ப என்ன பண்றார்? வாளால் அவை அனைத்தும் துண்டித்து விழுமாறு வெட்டினார். சற்றமால் கரியின் பேரும் தின்கை ஆயிரமும் வீட்ட மற்ற ஆயிரம் கையாலும் வாகையம் செம்மல் மார்பின் இயற்றினான். ஏற்றும் எல்லை எல்லையில் வெகுளி எய்தி அற்று வீழ்ந்திடவே வாளால் அவை எல்லாம் அடுதல் செய்தான். இப்ப பார்த்தார், கோபம் வந்துடுச்சு அவருக்கு. இப்ப சொல்றாரு, விழுதுகளற்ற ஆலமரம் போல் இருந்தான். கைகள்லாம் வெட்டிட்டு உடனே கொலை செய்யக்கூடிய அஞ்சாமை, தொங்கும் வாய், யானை முகமுடைய கயமுகாசுரன் பொருந்தியிருந்த இரண்டாயிரம் கைகளும் முழுமையாக நீங்கிவிட்டது. ஆயிரம் தலைகள் உடை மட்டும் உடையவனாய் குளிர்ச்சி பொருந்திய கிளைகள் பலவும் குறைய அசையும் இயல்புடைய விழுதுகளும் அகன்ற ஆலமரம் போல் விளங்கினான். இதை நம்முடைய சிவாச்சாரியார் சொல்றார். கொலைகள் தருகன் நால்வாய் குஞ்சா குஞ்சர முகத்து வெய்யோன் நிலைகள் பாணி முற்றும் நீங்கி ஈரைந்து நூற்று தலைகள் நிலைமை தாகி தன் பலவும் மல்கி அலை போய் உற்ற ஆலமே போல நின்றான் என்று சொன்னார். அதுக்கடுத்து சொல்றார், கயமுகாசுரன் தோள்களை எல்லாம் தாக்குகிறார். கைகள் அனைத்தையும் இழந்து நிற்கும் யானை முகமுடைய கொடியவனாகிய கயமுகாசுரன் தன் நிலையாமை நினைந்து வெட்கம் அடைந்தான். தன்னை இந்நிலைமையாலாக்கியவனை கொன்று நம் உயிரை துறப்போம் என்று செயலை மனதில் கொண்டு மற்போரினை செய்ய நினைத்து தோள்களால் நம்முடைய சிவபெருமானின் கைலை மலையை காத்து நிற்கும் நந்திகலங்கனின் தலைவனான வீரவாகுடைய அகன்ற தோள்களை தாக்க நினை தாக்க ஆரவாரம் செய்தான். பாணிகள் இழந்து நின்ற பகட்டுடை வதன தீயோன் நானினன் இவனை அட்டு நம்முயிர் துறந்தும் என்ன மானரு மனதில் கொண்டு மற்றொரு முன்னிலை தோளால் தானுவின் கைலை காப்போன் தடம்புயன் தாக்கி ஆர்த்தான். இப்போ வீரவாகு மார்பிலே உதைக்கிறார். முருகப்பெருமானின் தூதனாகிய வீரவாகு வலிமை இல்லாதவனாய் கைகள் அனைத்தையும் இழந்து நிற்கும் கயமுகாசுரனை பார்த்தார். இனிமேல் மிகுந்த ஒளி தரும் வாளினால் கொடிய போர் செய்ய வேண்டாம் என்று மனதிலே நினைத்து வாளினை உரையுள் இட்டு விரைந்து தன் ஒரு காலால் அவனது மார்பிலே உதைத்தார். ஐயனது ஒற்றன் காணா ஆற்றல் என்றாகி முற்றும் கையினை இழந்து நின்றான். கடுங்கதிர் வாளின் வெம்போர் செய்யலன் இனியான் என்னா சினை சிந்தை செய்து உறைவாள் ஊச்சி ஒய்யென அவன் தன் மார்பில் உதைத்தனன் ஒருதன் வாளால் என்று சொன்னார். இப்போ கயாசுரன் உயிரிழக்கிறான். வீரவாகு மதநீர் பொருந்திய கன்னத்தை உடைய பெரிய யானை உருவம் கொண்ட கொடியவனாகிய கயாசுரனை உதைத்தான். அவன் முழக்கமிட்டு அலறி பதைத்து விழுந்து உயிர் இழந்து விட்டான், செத்து போயிட்டான். மார்பிலிருந்து ரத்தம் கடல் மாதிரி கலந்தது என்று சொல்லுகிறார்.
உதைத்திடுகின்ற காலை ஒல் என அற்றி வீழ்ந்து மதத்தினை உருக போல மால்வரி முகத்து வெய்யோன் பதைத்தனன் ஆவி சிந்தி பட்டன் பகிர்ந்த மார்பில் குதித்திடு சோரி நீ தம் குறைகடல் போயது அப்படின்னு. இப்ப அசுரர்கள் எல்லாம் பாக்குறான், என்னடா நம்மளுக்குள்ள யாருன்னா சண்டை போட்டுருந்தாங்களா, யாரா என்னடா இப்படி ரத்தம் கடல் மாதிரி வருதேன்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் பார்க்க வந்தாங்க. ரத்தம் கடலில் சென்று கலப்பதை பார்த்தார்கள் அசுரர்கள். நம்மவர்களே இங்கு பகைமை பாராட்டி கொண்டு போரினை செய்தார்களா, இவர்கள் தங்களுக்குள் போரிடுவதற்கு என்ன காரணம் என்று அறியவங்க கவலையோடு வழிகள் தோறும் போரினை காண நினைத்து சென்றார்கள் என்று சொல்கிறார். இதை நம்ம சிவாச்சாரியார் சொல்றார். அவ்வியல் கண்டு வல்லோர் அவுணர்கள் நமரே ஈண்டு தெவ்வியல் முறையின் நின்று செறிவினை இழைப்பர் போலும் இவ் இவர் ஆடலுக்கு ஏது என்கொலோ அரிதுமென்றே கவ்வையின் நெறிகள் தோறும் காண்பது கருதி போந்தார் என்று சொன்னார். அடுத்து சொல்றாரு, வரும் அசுரர்களுடன் வீரவாகு போர் வரும் என்று நினைக்கிறார். அதனால பார்த்தார், இந்த கொடியவர்கள் என் செயலை கண்டு கடுஞ்சினம் கொள்வார்கள், கடுமையான போர் தொடுப்பார்கள், நானும் எதிர்த்து போர் புரிய வேண்டும். நிலைமை இப்படியே போனால் இந்த போர் இன்றோடு நிறைவேறுமா மனதில் நினைக்கிறார். சென்றிடல் வீரன் காணா தீயர் என் செய்கை நோக்கில் கன்றி வெஞ்சினம் மேற்கொண்டு கஞ்சமர் இழைப்பரியானம் நின்றமர் உரிதல் வேண்டும். நிலைமை ஈது என்றால் அம்மா இன்றொரு முடியும் கொள்ளோ இயற்றினம் இவர் போல். சரி, அதனால நகருக்கு எப்படியாவது போவேன் அப்படின்னு நினைக்கிறார். வேதங்களாலும் அறியலாத முழுவதும் கடலாகி முழுமுதற் கடவுளாகிய முருகப்பெருமானுடைய கருணையினை மறந்து பெருமை தன்மை இல்லாத இவர்களையெல்லாம் போரிடுதல் முறையா? முறை கிடையாது, அறிவுடைமையாகாது. சூரபன்மன் வசிக்கின்ற அந்த தொன்மையான நகருக்கு விரைந்து செல்வேன் என்று மனதிலே கொண்டார். ஆரணம் தனக்கும் காணா ஆதியம் கடவுள் சொற்ற பேரொருள் மறந்தே இன்னே பீடிலா தம்மோடு ஏற்று போரினை இழைத்து நிற்றல் புல்லிது புலமைத்து அன்றால் சூரூரை மூதூர் தன்னில் துண்ணுவன் கடிதி நின்றான். இப்ப வீரவாகு மனதுல நினைக்கிறார், எந்த பெரிய வாயில் வழியாக செல்ல நினைத்தாலும் அங்க ஆஹ் வீரர்களுக்கு அதனால வேறு உருவம் எடுத்து செல்ல வேண்டும் என்று நினைக்கிறார் வீரவாகு. எப்பெருவாயில் சார ஏகினும் அங்கனெல்லாம் கைப்படை அவுணர் வெள்ளம் காவல் கொண்டு உற்ற ஆற்றால் தப்பினன் சேரல் ஒல்லா தமியல் இப்படிவத்தோடு மெய்ப்பதி இதற்கு செல்வன் வேற்றொரு எய்தி. இதே வழியில போக முடியாது தேவருத்தோடு, அதனால வேற்றொரு எய்தி என்றான். சரி, அப்புறம் மாற்று வேடம் பார்க்கிறார். அதாவது வெற்றி மாலை அணிந்த இந்த வீரவாகு யமனை போன்று கூர்மையான வேலை ஏந்திய முருகப்பெருமானின் திருவருளாலே அந்த இடத்திலேயே மாற்று வேடம் கொண்டார். கொடிய அசுரர்கள் காத்து வரும் அந்த கிழக்கு திசை வாயிலை விரைந்து கடந்து பின்னர் சூரபன்மன் நகருக்கு செல்வேன் என்று கூறிக்கொண்டார். கூற்றினை உரழும் கைவேல் வைவேல் குமரவேல் அருளால் ஈண்டோர் வேற்றூர் அதனை கொண்டு வெய்ய வர வர வெய்யராம் மௌன வீர போற்றுமி குணபால் வாய்தல் பொல்லென கடந்து பின்னர் மாற்றான் ஊரில் செல்வன் என்றனன் வாகை மொயம்பன் என்று சொல்கிறோம்.
இப்போ அணு அளவு உருவம் கொள்கிறார். ஒப்பற்ற முருகப்பெருமானின் சிவந்த அழகிய திருவடிகளை மனதில் நினைக்கிறார். சிந்தித்து அன்புடன் துதித்த உடனே அவர் கருணையினால் மென்மையான அணுவை காட்டிலும் நுட்பமானதாகவும் பெருமையை பொய்யற்ற சிறந்த பெருமைக்குரியதாகவும் எந்த இடத்தும் நிறைந்ததாய் விளங்கும் ஒரு அணுவின் அளவு உருவம் கொண்டார். நொய்யதோர் அணுவின் ஆற்ற நுணுகியும் மேன்மை தன்னில் பொய்யில் சீர் பெருமை தாயும் பூரணமாகி வையும் செய்யதோர் குமரன் பொற்றால் சிந்தை செய்து அன்பில் போற்றி உய்யன அருளின் நீரால் ஓர் அணு உருவம் ஓர் அணுவாக உருவம் கொண்டார் வீரவாகு. இப்போ வான்வழி சென்று வீரமகேந்திரபுரம் செல்வான் என்று சொல்கிறார். இப்போ வான்வழியிலே பறந்து போறார் வீரவாகு. இப்படியாகத்தான் அந்த சூரபத்மன் அதை பாடலை சொல்கிறார். நுணுகுதன் உணர்வே போல நோக்கரும் திறத்தால் தானோர் அணுவுரு கொண்டு வீரன் அடுகலம் அதனை நீங்கி இணையரு குமரன் போற்றி எழுந்து விண் படர்ந்து மூதூர் குணதிசை வாய்தல் நின்ற கோபுரம் இசைக்கண் உற்றான் என்று கோபுரத்திலெல்லாம் பார்த்து இப்போ அணு ஒன்று வடிவம் எடுத்துக்கொண்டு வானிலே பறந்து முருகனை நினைத்து இப்பொழுது நம்முடைய சூரபத்மன் எல்லையை அடைந்தார் என்று சொல்லி முடிகிறோம். ஓம் முருகா, குருமுருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகணேஷ், அன்பு கணேஷ், சடாசனி என் வாக்கிலும் நினைவில் நின்று ஆக்க ஓம் ஐங்கிரிம் வேல் காக்க சுபா. வெற்றி வேல் முருகனுக்கு அருவோகராம்.